உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சரித்திர வெற்றியாக ஐயா பாரிவேந்தர் அவர்களை ஆறு லட்சம் வாக்குகளுக்கு மேலே வெற்றி பெற செய்தீர்கள், சரித்திர வெற்றியாக. இன்னைக்கு ஐயா அவர்கள் உங்களை நம்பி மறுபடியும் களத்துக்கு வந்திருக்கின்றார். உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றார். ஐயா ஐயா வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இல்லைங்க. சாதாரணமாக உழைத்து இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்து மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். உங்களை மட்டும் நம்பி தொடர்ந்து உங்களுக்காக அவர் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்கு அவர் வாக்கு சேகரிக்க வரவே கூடாதுங்க ஐயா, அந்த அளவுக்கு பணிகள் செய்திருக்கின்றார். ஐந்தாண்டு காலமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வரக்கூடிய நிதியிலே உங்களுக்காக பணி செய்திருக்கின்றார். அதை தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட நிதியில தன்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இந்த ஒரு பாராளுமன்றத்திலிருந்து மட்டுமே கல்விக்காக துணை இருந்திருக்கின்றார். நூறு சதவீதம் இலவசமான கல்வியை கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு பாருங்க, பாரிவேந்தர் ஐயா இன்னும் ஒரு படி மேல போறாங்க. ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர் சிகிச்சையை ஐயா பொறுப்பெடுத்துக் கொள்கின்றார். ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் உயர் சிகிச்சை. ஐயா, நமக்கு எந்த நேரத்துல தவறான ஒரு நோய் வருது நமக்கு தெரியாது. இன்னைக்கு பாரிவேந்தர் ஐயா இருக்கின்றார்கள். எதாக இருந்தாலும் கூட நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி தனிப்பட்ட முறையில ஒரு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் மறந்து கொள்ளக்கூடாது. ஒரு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால்தான் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தாமரை சின்னத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய முழு அன்பை பெற்றிருக்கக்கூடிய மனிதர், முழு அன்பை நரேந்திர மோடி அவருடைய நேரடி பார்வையில பெரம்பலூர் தொகுதி ஐயா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறும் பொழுது நேரடி பார்வையில் இருக்கும். ஐயா இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில தலைவராக ஐயா சார்பாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய கனவு அரியலூர், பெரம்பலூர், முசிறி, நாமக்கல், துறையூர் இந்த பகுதிக்கான ரயில்வே திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் எல்லாம் நடந்து முடிந்திருக்கிறது. ஐயாவுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதற்காக அரசு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரமும் கூட அறிவிப்பு வருங்கய்யா. ஐயாவுடைய நீண்டகால் கனவு திட்டம் அது. நிச்சயமாக அந்த ரயில்வே திட்டத்தை பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்தே தீர்வோம், கொண்டு வந்தே தீர்வோம், கொண்டு வந்தே தீர்வோம் என்று சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி. ஐயா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர்றாங்க. அண்ணே கொடியை கொஞ்சம் இறக்குங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் கொடியை கொஞ்சம் இறக்கு.
நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர போறாங்க. நானூறு எம்பிக்களை தாண்டி பாரிவேந்தர் ஐயாவை வெற்றி பெற செய்யும் பொழுது நானூறு எம்பிக்கள் ஒருவராக பாராளுமன்றத்துல பெரம்பலூருக்கு தொடர்ந்து பணி செய்ய போறாங்க. ஆனா திமுக அப்படி இல்லைங்க. அப்பா மந்திரி, பையனுக்கு போர் அடிக்குது, பையனை பாராளுமன்ற வேட்பாளர் களத்தில் இறக்கி இருக்கிறாங்க. ஒரே வீட்டுல எத்தனை பதவிங்க ஐயா கொடுப்பீங்க? ஒரே வீட்டுல எவ்வளவு கொடுப்பீங்க? அப்பாக்கு மந்திரி, பிள்ளைக்கு எம்பினா யாரு வேலை செய்யறது? ஐயா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வேலை செய்வதற்காக ஒரு தனி அரசாங்கம் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் முப்பத்தி மூன்று காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். யாருக்கும் எதுவும் செய்யவில்லை. மக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்றுல இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றலைங்க ஐயா. இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்ற இருபது கூட. எனக்கு திமுகவுடைய வேட்பாளர் வந்தா கேளுங்க, அண்ணே ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றிருக்கின்றீர்கள் கேளுங்க. இன்னைக்கு பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு. அண்ணன் துரைமுருகன் அவருடைய பையன் கதிரானந்த் வேலூர் தொகுதியில் நிற்கிறார். நேற்று சொல்றாரு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்கு இருக்கிறாங்க. கேட்டீங்களா? நீங்களா கேட்டீங்களா? எதற்கென்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயில பெண்கள் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறாங்களா. இதை விட நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் யாராவது அவ முடியுமா என்கின்ற கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன். திமுக கொடுக்கக்கூடிய அந்த பேருந்துல போனீங்கன்னா ஓசிங்கிறாங்க. பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய வேட்பாளர் நமக்கு வேண்டாம். ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி நமக்கு வேண்டாம். நமக்கு பணி செய்யக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காக பணி செய்யக்கூடிய ஐயா டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் மட்டும்தான் வேண்டும். நமக்கு மோடி அவர்கள் மட்டும்தான் வேண்டும். தாமரை சின்னம் மட்டும்தான் வேண்டும். அதனால் உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலும் ஒரு உண்மையான மனிதர் பெரம்பலூரில் நின்று கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு பணி செய்வதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி உங்களுக்கு வேலை செய்வதற்காக அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். அவரை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய கடமை. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு உழைப்பதற்காக எல்லோரும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். முதல்ல நம்முடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். பொதுச் செயலாளர் அண்ணன் ஜெயசீலன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அண்ணன் முத்தமிழ் செல்வன் நம்மோடு இருக்கின்றார்கள். அண்ணன் அன்புதுவை அவர் நம்மோடு இருக்கின்றார்கள். காமராஜ் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். ரகுபதி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திருச்சி புறநகர் அண்ணன் அஞ்சானஞ்சன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவர்கள், அண்ணன் இலாக்கண்ணன் அவர்கள், அண்ணன் லோகிதாசன் அவர்கள், அண்ணன் செல்வராஜ் அவர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த பெரம்பலூருடைய மாவட்ட தலைவர் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரும் இருக்கிறார். உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஐயா, நம்முடைய வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள் இன்னைக்கு தாமரை சின்னத்துல நம்முடைய சின்னத்துல நிக்கிறாங்க, நம்முடைய சின்னத்துல நிக்கிறாங்க. அதனால் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் தொண்டரும் முழுமையாக களத்துல உயிரை கொடுத்து பாடுபட்டு ஐயா பாரிவேந்தர் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை. மோடி ஐயா எதிர்பார்க்கிறாருங்க. பாரிவேந்தர் அவர்களுக்கு ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனும் தொண்டனும் உயிரை கொடுத்து நம்முடைய தாமரை சின்னத்தை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை. அதனால் எல்லா தொண்டர்களும் அடுத்த இருபது நாட்கள் களத்திலே ஒரு ஒரு வீடாக நீங்கள் ஏறி இறங்க வேண்டும். நம்மை நம்பி தாமரை சின்னத்துல ஐயா பாரிவேந்தர் அவர்கள் நிற்கும் பொழுது, மோடி அவர்களை நம்பி நிற்கும் பொழுது அவரை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை, கடமை, கடமை. நீங்கள் அதை செய்ய வேண்டும். அதே போல நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகள் வந்திருக்கின்றார்கள். மாவட்ட செயலாளர் அண்ணன் செந்தில் குமார் தலைமையிலே வந்திருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் மீட்பு உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட செயலாளர் ஆர் டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய கிருஷ்ண ஜனார்தன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உண்மையான மனிதன், உண்மையான மனிதன் நம்மை நம்பி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றார். அடிப்படையில ஒரு டுட்டோரியல் கல்லூரி ஆரம்பித்து சாதாரண ஒரு மனிதனாக இருந்து தன்னுடைய நேர்மையால், உழைப்பால், மக்கள் சிந்தனையால் முன்னேறி இன்னைக்கு பாருங்க, பெரம்பலூருக்கு தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொட்டி கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கல்வி வரணும், இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மருத்துவ வசதி வரணும். ஐயாவை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். யாரோ அப்பா சம்பாதிக்கிறாங்க, பையன் மாதிரி நிக்கலீங்க. சம்பாதித்த பணத்தை எல்லாம் உங்களுக்காக செலவு செய்கின்றார். இவரை எப்பொழுதும் நம்பலாம், எப்பொழுதும் நம்பலாம். மோடி ஐயாவினுடைய ஆதரவு பெற்ற, மோடி ஐயாவுடைய அன்பை பெற்ற, ஏன் இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்குல இன்னைக்கு உலகமே மெச்சக்கூடிய தலைவர் மோடி அவர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததே ஐயா பாரிவேந்தர் அவர்கள். குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு அழைத்து வந்து பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு முதன் முதலாக கூட்டம் போட்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசியவர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள். இன்னைக்கு பத்தாண்டுகள் கழித்து மோடி ஐயா அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் தலைவரும் ஐயா அவர்களுக்காக உயிரை கொடுத்து நாம் பாடுபட வேண்டும். அது மட்டுமில்லை சகோதர சகோதரிகளே, மோடி ஐயா அவர்களே பெரம்பலூருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதற்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். பாரிவேந்தர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஐயா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லோரும் நம்முடைய கட்சியில் அதற்காக வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், நம்முடைய சின்னம் தாமரை சின்னம்.
ஐயா பாரிவேந்தர் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம். ஊழலுக்கு எதிரான சின்னம் தாமரை சின்னம். குடும்ப அரசியலுக்கு எதிரான சின்னம் தாமரை சின்னம். பெரம்பலூருடைய வளர்ச்சி சின்னம் தாமரை சின்னம். பெரம்பலூருடைய ஏழை எளிய மக்கள் கல்வியில, பொருளாதாரத்துல, மருத்துவத்துல முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரிவேந்தர் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்பதை மறந்துவிடாதீங்க. திமுக காரங்க எவ்வளவு பொய் சொன்னாலும் சரி, எவ்வளவு வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தாலும் சரி, கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய நிலாவை கொண்டு வந்து தட்டிலே வைப்பேன் என்று சொல்வார்கள். அதை தவிர எல்லாம் சொல்லிட்டாங்க. அவர்களால் ஒரு சின்ன துரும்பை கூட கிள்ள முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் எல்லாம் சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய சின்னம் தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க. தாமரை சின்னத்தை மறந்து விடாதீர்கள். தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். ஐயா பாரிவேந்தர் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று அன்போடு அன்போடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா தொண்டர்களும் கூட வெற்றி வேட்பாளருக்காக அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் களத்திலே பாடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. ஐயா பாரிவேந்தர் அவர்கள் புகழ். நம்முடைய சின்னம் மோடியின் சின்னம், ஏழை மக்களின் சின்னம், பெரம்பலூருடைய முன்னேற்றத்திற்கான சின்னம், பெரம்பலூர் மக்களுக்காக பாடுபடக்கூடிய பாரிவேந்தர் ஐயாவின் சின்னம்.